திருவண்ணாமலை கிரிவலப்பாதை அருகே குபேர நகர் பகுதியில் பொது சாலை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக அப்பகுதி மக்கள் மாவட்ட பதிவாளரிடம் மனு அளித்துள்ளனர். திருவண்ணாமலை வேங்கிக்கால் கிரிவலப்பாதை அருகே குபேர நகர் வடக்கு பகுதியில் பலர் வீடு கட்டி வசித்து வருகிறார்களாம். அந்த குடியிருப்புக்கு செல்ல 30 அடிக்கு தார் சாலை போடப்பட்டிருந்ததாம். அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் அந்த சாலை தங்களுக்கு சொந்தமான இடம் என கூறி அந்த சாலையை ஜேசிபி இயந்திரம் மூலம் சேதப்படுத்தி உள்ளார்களாம். இதனை அடுத்து அப்பகுதி மக்கள் அரசு ஆவணங்களை சரிபார்த்த போது பத்திரப்பதிவுத்துறை மற்றும் ஊர் நகர அமைப்பு அரசு ஆவணங்களில் தில்லுமுல்லு செய்து போலி ஆவணங்கள் தயாரித்து பத்திரப்பதிவு செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றார்களாம். இது குறித்து திருவண்ணாமலை மாவட்ட பதிவாளரிடம் அப்பகுதி மக்கள் போலி பத்திரப்பதிவு கொடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு அளித்துள்ளனர். மனுவை பெற்றுக்கொண்ட பதிவாளர் வெங்கடேசன் ஆவணங்கள் சரிபார்த்து உண்மைத்தன்மை இருப்பின் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளாராம்.